Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஊடகவியலாளர் மாநாட்டை முடித்திருக்கின்றார். 9 தடவைகள் வாய்கூசாமல் பொய் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் பிரதிநிதிகள் சபை தலைவி நான்சி பெலோசி தி வாஷிங்டன் போஸ்டிற்கு வழங்கியிருக்கின்ற பேட்டியிலே இப்போதைய அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடாது பின்வாங்குவதற்கு முக்கியமான சூத்திரதாரிகளில் தானும் ஒருவர் என்பதை வாஷிங்டன் போஸ்ட் பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த இருவருடைய கருத்துக்களும் எதிர்வரும் 4ஆம் திகதி, 10ஆம் திகதி, 25ஆம் திகதி ஆகிய 3 தினங்களில் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் நடத்த இருக்கின்ற ஊடக விவாதங்களிலும் வரப்போகின்ற முக்கிய விவகாரங்கள் என்ன என்பது இந்த செய்தியின் தலைமை பொருளாக அமைகின்றது. முதலாவதாக சற்று முன்னர் ஊடகவியலாளர்களை சந்தித்து முடித்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 9 தடவைகள் பொய் சொல்லி இருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. ஒரு தடவை அவர் கூறுகின்ற பொழுது 2021ஆம் ஆண்டு தை மாதம் 6ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்திற்கு உள்ளே டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் நுழைந்து கலவரங்களை விளைவித்த பொழுது யாருமே மரணமடையவில்லை என்று பேசினார். ஆனால் அதில் 7 பேர் மரணமடைந்தார்கள். அதை கூட அவர் அடியோடு மறந்த நிலையில் தன்னை மறந்து பேசிக்கொண்டிருந்தார். இரண்டாவதாக அவர் கூறுகின்ற பொழுது மின்சாரத்தில் ஓடும் கார்களை வாங்குவீர்களாக இருந்தால் டெமோக்ராட் கட்சிக்கு அது வெற்றியாக அமையும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் டெமோக்ராட் கட்சியினுடைய கொள்கையிலே மின்சார கார்களா பெட்ரோல் கார்களா என்கின்ற விவாதம் இருக்கவில்லை. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கே வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறினாலும் பல மாநிலங்களில் அவர் இன்னமும் பின்னடைவான நிலையிலேயே இருக்கின்றார் என்று கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இப்படி பல இடங்களில் அவர் தன்னை மறந்து பேசியிருக்கின்றார். ஆனால் கமலா ஹாரிஸை விட தான் சிறந்தவன் என்று கூறுவதற்கு அவர் முன்வைத்திருக்கின்ற முதலாவது நியாயம், சீனாவுடன் கமலா ஹாரிஸிற்கு நல்ல உறவு இல்லை, இதனால் உலக போர் வரக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. ஆனால் தானோ சீனாவினுடைய நண்பன், எனவே தன்னுடைய நட்பை பயன்படுத்தி சீனா அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேசி உலகப் போரை தடுத்து விடுவேன், அதற்குரிய உலகத்தின் ஒரே ஒரு ஆள் தான் மட்டும்தான் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் சீன அதிபர் தனிநபர் உரையாடலின் மூலமாக உலகப் போரை தவிர்க்கும் அளவிற்கு போவாரா என்பது சிறுபிள்ளையும் அறிந்த விவகாரம் தான். மேலும் கருக்கலைப்பு விவகாரத்திலே கமலா ஹாரிஸ் கருக்கலைப்பை அனுமதிக்கின்ற காரணத்தினால் மனித படுகொலைகளை செய்கின்ற ஒருவர், ஆனால் தானோ அதை தடுத்து அமெரிக்க குடித்தொகையை காப்பாற்றுவேன் என்பது தன்னுடைய பெரு விவாதமாக அமையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விவாதங்களிலே டொனால்ட் ட்ரம்ப் தளர்வாகவே இருக்கின்றார். ஏனென்றால் முன்னர் ஜோ பைடனுடன் பேசுகின்ற பொழுது அவருக்கு வாய்ப்பாக இருந்த ஆடுகளம் கமலா ஹாரிசுடன் பேசுகின்ற பொழுது வாய்ப்பாக இருக்காது. ஏனென்றால் அவர் பெண்கள் மீதான அவதூறையும் சாதாரண விடயங்களையும் பேசுவது போல கமலா ஹாரிசுடன் பேச முடியாது. புள்ளி விவரங்கள், நடந்த சம்பவங்களை அவர் ஆதாரமாக நிரூபிக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினால் விவாதத்தில் வெற்றி பெறுவது கடினமாக அமையும். இதுபோல டெமோக்ராட் கட்சியில் ஜோ பைடன் விலகுவதற்கு முக்கியமான ஒருவராக பின்னிருந்து பணியாற்றியவர் நான்சி பிலோசி அம்மையார் என்று கூறப்படுகின்றது. இவர் வாஷிங்டன் போஸ்டுக்கு வழங்கியிருக்கின்ற பேட்டியிலே ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் நடத்திய விவாதத்தில் தாறுமாறாக பேசினார். அவர் என்ன பேசினார் என்பது இப்பொழுது அவருக்கே தெரியுமோ தெரியாது. அந்தளவு தூரம் ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லாத விடயங்களை அவர் பேசிக் கொண்டிருந்தார். இத்தகைய ஒருவர் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற தேர்தல் வரை பிரச்சாரத்தில் முன்னேறி செல்ல முடியாது, அவருக்கு அதற்கான தகுதி இல்லை என்பதை எல்லோரும் சுட்டிக்காட்டினார்கள். வீணாக டெமோக்ராட் கட்சி தன்னுடைய வெற்றியை இழந்து டொனால்ட் ட்ரம்பை அதிகார கட்டிலுக்கு ஏற்றப் போகின்றது என்று தன்னிடம் பலரும் கவலைப்பட்டதாக கூறியிருக்கின்றார். பூனைக்கு மணி கட்டுவது யார் என்பதுதான் பிரச்சனையாக இருந்தது. இருந்தாலும் தான் அதற்கு முன் வந்து பல விடயங்களை செய்ததாக குறிப்பிடுகின்றார். ஜோ பைடன் போட்டியிடக்கூடாது என்று நிதி வழங்குவோர் எதிர்ப்பு தெரிவித்ததோடு அரசியல் ரீதியான அழுத்தத்தையும் இவரே கூறினார். மார்னிங் ஜோ என்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலே பேசிய நான்சி பிலோசி எந்த ஒரு தருணத்திலும் ஜோ பைடனுடைய பெயரை குறிப்பிடாமலே பேசியிருந்தார். இது அவர் பதவி விலக வேண்டும் என்பதன் அறிவுறுத்தலாக இருந்ததாகவும் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் தான் அழுத்தம் திருத்தமாக கூறவில்லை என்றும் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்திருக்கின்றார். சிலவேளை கமலா ஹாரிஸ் தோல்வி அடைந்தால் இதைவிட ஜோ பைடனை விட்டிருக்கலாமே என்று ஒரு விமர்சனம் வரலாம். அதிலிருந்து தப்பி பிழைப்பதற்கு ஏற்றவாறும் தன்னுடைய கயிற்றை சுழற்றி விட்டிருக்கின்றார். இவர் சிறந்த ராஜதந்திரியாகவும் அரசியல் நிபுணத்துவம் உடையவராகவும் இருக்கின்றார். 2 தடவைகள் செனட் காங்கிரஸில் முக்கிய தலைவராக இருந்த இவர் 82வது வயதில் பதவி விலகினார். பதவி விலகுவதற்கு முன்னதாக தைவான் நாட்டிற்குள் சென்று சீனாவுடன் பகைமை ஒன்றையும் இவர் ஏற்படுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்சி பிலோசியினுடைய இந்த கருத்தானது ஜோ பைடனுக்கு இருந்த அழுத்தத்தை தெளிவாக காட்டுகின்றது. இப்பொழுது ஜோ பைடனை போட்டியிடுவதிலிருந்து இறக்க டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடனுடைய இடத்திற்கு வந்திருக்கின்றார். கமலா ஹாரிஸ் வெற்றி இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றார். இருந்தாலும் கமலா ஹாரிஸ் வெற்றியை தொடுவதற்கு மேலும் நிறையவே நடக்க வேண்டித்தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.